இந்த இருபத்தொம்போது தொழிலாளர் நல சட்டங்களை வெட்டி சுருக்கின்னு சொன்னோம். ஒரு நாலு விதமான தொகுப்பு. ஒன்று வந்து ஊதியம் சம்பந்தமான தொகுப்பு, இது வந்து நாலு சட்டங்களை உள்ளடக்கியது. அப்புறம் தொழில் உறவுகள் சம்பந்தப்பட்ட தொகுப்பு, இது வந்து ஒன்பது சட்டங்களை உள்ளடக்கியது. சமூக பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தொகுப்பு ஒரு மூன்று சட்டங்களை உள்ளடக்கியது. அதுக்கப்புறம் தொழில்சார் பாதுகாப்பு, ஹெல்த், தொழிலாளிகளுடைய உடல் நலம், இது சம்பந்தமான ஒரு சட்ட தொகுப்பு, அது வந்து பதிமூணு சட்டங்களை உள்ளடக்கியது. இப்போ நம்ம கேள்வி என்ன, யார் கேட்டா இருபத்தொம்போது சட்டம் இருக்கக்கூடாது, அதை நாலு தொகுப்பாக மாற்றுங்க அப்படின்னு யார் கேட்டா? தொழிற்சங்கம் கேட்டாங்களா? தொழிலாளர் கேட்டாங்களா? முதலாளிகள் கேட்டார்கள். இதெல்லாம் எங்களுக்கு நிறைவேற்ற முடியாது, எங்களுக்கு காசு அதிகமாக செலவாகுது, எங்களுக்கு வந்து தொழிலாளிகளுடைய உழைப்பை இன்னும் ஒட்ட ஒட்ட எங்களால் உறிஞ்ச முடியலை, தொழிலாளர் நல சட்டங்கள் இதுக்கெல்லாம் தடையாக இருக்குது, ஆகவே எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், விடுதலை வேண்டும்னு அவங்க தான் பாட்டு பாடினாங்க. அதை கேட்டுத்தான் இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போது வந்திருக்கிற நாலு தொகுப்புகள், நீங்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்தினாலும் யாருக்கு வேலையை சுலபமாக்குகிறது, யாருக்கு சாதகமாக வந்திருக்கிறதுனா நிச்சயமா முதலாளிகளுக்குத்தான் சாதகமாக வந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த உரிமைகளை கூட பறித்து ஒரு எழுபது சதவிகிதம் தொழிலாளிகளை சட்ட பாதுகாப்பிலிருந்து அப்புறப்படுத்தி விலக்கி வைத்து தூர வைக்கிற அந்த கொடுமையான வேலையைத்தான் இந்த நாலு சட்டங்களும் செய்யுது. இப்போ உதாரணமா கான்ட்ராக்டர், கான்ட்ராக்டர்னு சொன்னா அவரே முதலாளி கிடையாது, அவருக்கு மேலே அவரை கான்ட்ராக்டராக வைத்திருக்கக்கூடிய பிரின்சிபல் எம்ப்ளாயர் அல்லது பிரைமரி எம்ப்ளாயர், முதன்மை அந்த எம்ப்ளாயர் இருப்பார். இப்போ வந்து என்னன்னா சில விஷயங்கள் தொழிலாளிக்கு ஏதாவது ஆச்சுன்னா கான்ட்ராக்டர் பண்ணணும், அவர் பண்ணலன்னு சொன்னால் அந்த பிரின்சிபல் எம்ப்ளாயர் பண்ணணுங்கிறது இருக்குது. இப்போ இவங்க மாற்றினதில் என்ன, கான்ட்ராக்டரையே முதலாளின்னு வச்சுட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கான்ட்ராக்டர் பண்ணலைன்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே இன்னொருத்தரை கேட்க முடியும் அப்படின்னு ஏற்கனவே இருந்தது. இப்போ இந்த சட்ட தொகுப்புல அடிபட்டு போயிடுச்சு. அடுத்து இந்த ஒரு தொழிலாளிக்கு எவ்வளோ சம்பளம், எவ்வளோ போனஸ்ஸு, அல்லது அவருடைய பணி பாதுகாப்பு என்ன, இப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் வந்து நிலை ஆணை இருக்கும், ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கும். அது வந்து எல்லா கம்பெனிகளும் நிறுவனங்களும் போடணும். ஆனால் இவங்க இப்போ மாற்றி இருக்கிறதுல என்ன சொல்லிட்டாங்க, முந்நூறு தொழிலாளிகளுக்கு மேற்பட்டு வேலை பார்க்கிற நிறுவனங்கள் மட்டும் இந்த நிலை ஆணைகளை கொடுத்தால் போதும் அப்படின்னா முந்நூறு பேருக்கு குறைவாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் நிறைய. அப்போ அவங்களுக்கு என்ன சட்டம், என்ன அடிப்படை பணி நிலைமை, இதெல்லாம் வந்து எழுத்து மூலமாக இருக்காது. அப்போ எல்லாம் வேகா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலாளி நினைக்கிறது ஒன்றுமே நடக்காது, முதலாளி நினைக்கிறது எல்லாம் நடக்கும். அதுக்காக தான் வந்து இப்போ முந்நூறுன்னு ஒரு மிகப்பெரிய நம்பரை அவங்க வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து நிறைய தொழிலாளிகள் வந்து வெளியே அனுப்பப்படுறாங்க தற்காலிகமாக, லே ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ லே ஆஃப்க்கு வந்து ஒரு நஷ்ட ஈடு, இழப்பீடுங்கிறது இருக்குது. இப்போ வந்திருக்கிற தொகுப்பில் என்ன சொல்கிறாங்க, ஐம்பது தொழிலாளிகளுக்கும் குறைவாக பணியமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்களில் லே ஆஃப் பண்ணால் இழப்பீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது வந்து தொழிலாளிகளை அதிகாரப்படுத்துகிறதா அல்லது முதலாளிகளை அதிகாரப்படுத்துகிறதா அப்படின்னா நமக்கு வந்து விவரம் மிக தெளிவாக தெரிகிறது. அதே போல தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டால் குரல் கொடுக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், தொழிற்சங்கங்கள் தங்களை பதிவு செய்து கொள்வதே நிறைய சிக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறது, நிறைய சிரமம். இனிமேல வந்து ஒரு ட்ரேட் யூனியன் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி யோசிக்கவே முடியாது என்கிற சூழலை கொண்டு வந்திருக்காங்க. அதே போல சின்ன சின்ன போராட்டங்கள், வாயில் கூட்டங்கள், தர்ணா, ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக ஒன்றும் நடக்கலைன்னா தொழிலாளிகள் கையில் இருக்கிற கடைசி ஆயுதம் வந்து வேலை நிறுத்தம் தான். வேலை நிறுத்தம் கிடையாதுன்னு சொல்லலையே ஒழிய வேலை நிறுத்தம் நடப்பதற்கான எல்லா கதவுகளையும் அடைக்கிற ஏற்பாடு இதில் இருக்கு. அறுபது நாள் நோட்டீஸ் கொடுக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரைக்கே பண்ணவே முடியாது. இப்போ அந்த மாதிரியான சூழலை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். அடுத்தது வந்து இப்போ எல்லாமே கான்ட்ராக்ட் மயமாயிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து இந்த தொகுப்பு சட்டங்களில் இன்னும் கொஞ்சம் அது வந்து சட்ட ரீதியாக்கப்படுது. ஒரு நிரந்தர பணி அதெல்லாம் வந்து காணாமல் போகிற அபாயம் வந்து ஏற்கனவே நிலைமை மோசம், இது வந்து இன்னும் அதை மோசமாக்குது. இப்போ முன்னால் வந்து ஒரு ரெண்டு வருட காலத்தில் நானூற்றி எண்பது நாட்கள் வேலை பார்த்தால் அந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கர் வந்து நிரந்தரப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புங்கிறது இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா நடுவுலேயே முதலாளிகள் ஒன்று ட்ரை பண்ணாங்க, ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். அதாவது இருபத்தோரு நாளைக்கு நீ வேலைக்கு வந்தால் போகிறோம், கான்ட்ராக்டே அப்படி தான் இருக்கும். நான் இருபத்தோரு நாள் வேலை பார்த்துட்டேன், இருபத்தி ரெண்டாவது கொடுங்க, முப்பது நாள் கொடுங்க அப்படின்லாம் நம்ம கேட்க முடியாது. அதனால் இவ்வளோ தான், இருபத்தோரு நாள், முப்பத்தெட்டு நாள், எழுபத்தஞ்சு நாள், தொண்ணூறு நாள், இப்படி வந்து பேசி ஒப்பந்தம் போட்டு அந்த ஃபிக்ஸட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட். இப்போ இந்த சட்ட தொகுப்பில் அது வந்து சட்ட ரீதியாக்கப்படுகிறது. அப்போ நீங்கள் ஒரு வருஷத்தில் அல்லது ரெண்டு வருஷத்தில் குறைந்தபட்சம் இத்தனை நாட்கள் ஒரு ஒப்பந்த தொழிலாளி வேலை பார்த்தால் அவர் நிரந்தரமாக்கப்பட வேண்டும்ங்கிறது ஏற்கனவே இருந்த சட்டத்தில் இருந்தது. இப்போ இதில் என்னாச்சு? நீங்கள் அதை தூக்கி போட்டது மட்டும் இல்லை, அதற்கு நேர் எதிரான தொழிலாளிக்கு விரோதமான விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அப்படின்னு சொன்னால் இந்த சட்ட தொகுப்புகள் யாருக்கு சாதகமாக இருக்குன்னா முதலாளிகளுக்கு சாதகமாக இருக்கிறது. தொழிலாளிகளை எப்போது வேண்டுமானாலும் தூக்கி போடலாம், ஹையர் அண்ட் ஃபயர், அது செய்வதற்கே எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதுன்னு முதலாளிகள் சொன்னது இந்த சட்ட தொகுப்பின் மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு இருக்கிறது. நீங்கள் எப்போ வேணால் லே ஆஃப் பண்ணலாம், எப்போ வேணால் டிஸ்மிஸ் பண்ணலாம், எல்லா உரிமைகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக அணு அணுவாக போராடி தியாகம் செய்து ரத்தம் சிந்தி எவ்வளவு விஷயங்களை விட்டு கொடுத்து இந்தியாவில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து ஒவ்வொரு உரிமையும் பெற்றதற்கு பின்னால் மிகப்பெரிய வீர காவியம்ங்கிறது இருக்கு. அதை பூரா ஒரு நொடியில தூக்கி போட்டு தொழிலாளிகள் என்றால் கிள்ளுக்கீரை அப்படிங்கிற இடத்துக்கு மோடி வந்திருக்கு.